ஹாய், நான் மேகலா. துளசி வழிபாடு. துளசி வழிபாடு வந்து ஆடி மாதம் வளர்பிறை துவாதசியில் இருந்து கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி வரைக்கும் நூற்றி பத்தொம்போது நாட்கள் வழிபாடு செய்யணும். அதில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும். இதில் கடைசி பூஜையாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் மூணாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ள இந்த முப்பது நாட்கள் கூட வழிபாடு செய்யலாம். இந்த துளசி இதுக்கு நம்ம நிறைய கஷ்டப்படணும்னு இது இல்லை. நம்ம வந்து சிம்பிளாக வழிபாடு பண்ணாலே போதும். நம்ம வீட்டில் துளசி மாடம் வைக்க இடம் இருந்தால் துளசி மாடம் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு சின்ன துளசி மாடம் வெள்ளிலேயோ பித்தாளையிலையோ வாங்கி வச்சு கூட வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடுக்கு தீபம் ஏற்றுறது ஒரு தாம்பூல தட்டில் பதினோரு ஐந்து ரூபா நாணயங்கள் வைத்து அதற்கு மேலே கஜலட்சுமி விளக்கு வைக்கணும். இந்த கஜலட்சுமி விளக்கில் நெய் தீபம் ஏற்றணும். அந்த நெய் ஊற்றிருக்க இடத்துல வசம்பு பொடி கொஞ்சமாக போடணும். பச்சை தீ நிற திரி போட்டு தீபம் ஏற்றணும். துளசி தேவியை தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செய்யும்போது மூன்று முறை வலம் வரணும். துளசி வழிபாடு செய்தால் சகல செல்வங்களும் நம்மளுக்கு வந்து சேரும். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளுடன் வாழலாம். Thank you.